அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக இந்த காலத்தில் மனுஷனுக்கு இருக்க மரியாதை ரொம்ப கம்மி. பணம் இருக்கா அவனுக்கு காட்டுற மரியாதையே வேறு, அவனுக்கு கிடைக்கிற அந்தஸ்தே வேறு. எல்லாமே பணத்தை பேஸ் பண்ணி தான் ஒரு மனுஷன் நடக்குது. அப்போ இந்த காலத்தில் ஒரு மனிதன் நல்லவனாக இருக்கலாம்னு யாரும் பார்க்கறது கிடையாது. அவன்கிட்ட பணம் காசு இருக்கா, பணம் எத்தகைய பிரச்சனையும் மறைக்கக்கூடிய ஆற்றலை வாய்ந்தது. பணம் இருந்தால் அவனுக்கு மரியாதை கிடைக்கும், மாலை கிடைக்கும், எல்லா விதமான வசதிகளும் வாய்ப்புகளும் கிடைக்கும், எல்லா சௌகரியங்களும் கிடைக்கும். அப்போது ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான நற்பெயர்களும் கீர்த்திகளுமே முழுக்க முழுக்க இந்த காலகட்டத்தில் பணத்தை பேஸ் பண்ணியே நடந்து வருகிறது. அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்னு பழமொழி இருக்குது. இந்த காலத்தில் ஒரு மனுஷன் நல்லவனாக இருக்கான்னு யாரும் பார்க்கறதில்ல. அவன் அயோக்கியனாக இருந்தாலும் அவன்கிட்ட காசு இருந்தால் அவன் தான் நல்லவன், அவன் தான் வல்லவன். அப்போ காசு பணம் எப்படி சேர்க்கறது? ஒரு மனுஷன் நியாயமாக உழைக்கி சம்பாதிக்கிறது அப்படின்னா வந்து பெரிய லெவலில் டெவலப் ஆக முடியாது. ஒரு மூட்டை தூக்குற தொழிலாளி 10 மணி நேரம் உழைக்கிறான், 15 மணி நேரம் உழைக்கிறான். அவனால் அவன் அன்றைய பொழுதை வேணால் சுகமாக கழிச்சிக்கலாமே ஒழிஞ்சு அதுலேருந்து அவன் ஒன்றும் பண்ண முடியாது. என்னதான் ஒரு மனுஷன் உழைப்பு அப்படிங்கிறத பேஸ் பண்ணியிருக்கு. உடல் உழைப்பு இல்லாமல் வரக்கூடிய பணத்தை வச்சு தான் ஒரு மனுஷன் சௌரியமாகறான். Smart work. அப்போ படித்த எல்லாருமே ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறாங்களா? ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே வசதியாக இருக்காங்களா அப்படிங்கிற சிந்தனை நமக்கு வரும். அதாவது ஒருத்தன் 10வது கூட படிச்சிருக்க மாட்டான், 5வது தான் படிச்சிருப்பான். அவனுக்கு கீழே வேலை கம்பெனியில் வேலை பார்க்குற ஆளுக்கு வந்து MBA gold medalist கூட அவன் கம்பெனியில் வேலை பார்ப்பான், டை கட்டி வேலை பார்ப்பான். ஆனால் அவன் படிக்காதவன் அவனை ஆட்சி செய்வான். இதுக்கெல்லாம் என்ன மாதிரி காரணம், என்ன யோகம் இருக்குது? ஸ்டேட் லெவலில் வந்த ஒரு கோல்டு மெடலிஸ்ட் ஒன்றுமே 5வது கூட படிக்காத ஒரு ஆள்கிட்ட கையை கட்டி வேலை பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? கல்வியா செல்வமா வீரமா அப்படிங்கிற கான்செப்ட் புராண காலத்துலேருந்தே இருக்குது. கல்விக்கு கிடைக்கிற மரியாதை தனி சார். அந்த காலத்தில் ராஜாக்கள் காலத்தில் இருந்தது. படித்தவர்கள் நன்றாக போற்றப்பட்டனர். தரணியிலே படித்தவர்களுக்கு ஒரு சிறப்பான அங்கீகாரம் இருந்தது. ராஜாக்கே ஆலோசனை கூறக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய ராஜகுருவுக்கு உயர்ந்த மரியாதை கிடைத்தது. ஜோதிடர்களுக்கு அந்த காலத்தில் தனி மரியாதை கிடைத்தது. எல்லாம் அந்த காலம். ஆனால் இந்த காலத்தில் எங்கே போச்சு நீதி, நேர்மை, நியாயம்? படித்தவனுக்கு எங்கே மரியாதை இருக்கிறது? பணத்துக்கு தானே மரியாதை இருக்குது. அப்போ இதெல்லாம் எப்படி எதை பேஸ் பண்ணி நடக்குது? ஒரு மனிதனுக்கு வந்து உழைச்சி சம்பாதிக்கிறானா இல்லை அதிர்ஷ்டத்தால் வர்றதா? எதை பேஸ் பண்ணி அவன் பணக்காரன் ஆகிறான்? இதெல்லாம் நமக்கு வந்து கருத்துக்கள் வரும். அப்போ பணம் சம்பாதிக்க என்ன பண்ணுறது?
ஹார்ட் ஒர்க் பண்ணி சம்பாரிச்சிட முடியுமா, அல்லது ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி சம்பாரிச்சிட முடியுமா, அல்லது ஜாதக ரீதியாக இதுக்கு ஏதாவது அமைப்பு இருக்கா? அந்த மாதிரி தானே பண்ண முடியும். சரி, இதுக்கு ஜாதக ரீதியாக என்ன அமைப்பு இருக்குன்னு பார்த்தா இருக்குது சார். சில குறிப்பிட்ட இணை உள்ள நபர்கள் மட்டுமே பணங்காசில் கொளிக்கிறாங்க, ஜெயிக்கிறாங்க, மற்றவங்களாம் ஒன்றும் பண்ணுறதில்ல. ஆனால் ஒரு ஏழை குடிசையில் பிறந்தக்கூடிய ஆளுக்கு கூட குறிப்பிட்ட இணைவுகள் இருந்தால் அவர் தன்னுடைய வாழ்நாளில் மிக உயர்ந்த நிலைக்கு வந்து விடுகிறார். கிரக இணைவுகள் அந்த மாதிரி அந்த நபரை கொண்டு செல்கிறது. சரி, என்ன விதமான கிரக இணைவுகள் இருந்தால் ஒரு மனிதன் செல்வ செழிப்பில் செழிக்க முடியும், மிரள முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் சனி ராகு சேர்க்கை இருக்கிறதோ, அதாவது சுக்கிரன் சனி ராகு மூன்று ஒரே கட்டத்தில் இருக்கணும், அல்லது ஒன்றுக்கொன்று திரிகோணத்தில் இருக்கணும். இந்த மாதிரி இணைவு இருந்த ஒரு ஜாதகர் கட்டாயம் தன்னுடைய வாழ்நாளில் மிகப்பெரிய செல்வ செழிப்பான நிலைக்கு சென்று விடுகிறார். சுக்கிரன் என்றால் பணம், சனி என்றால் கொடுப்பினை, ராகு என்றால் பெருமளவு. அப்போ கொடுப்பினையாக பெருமளவில் பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் யாருக்கு இருக்குன்னு கேட்டால் சுக்கிரன் சனி ராகு சேர்க்கை எந்த நபருக்கு இருக்கிறதோ, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், எந்த நபராக இருந்தாலும் இந்த சேர்க்கையுடைய ஜாதகர் மிக உயர்ந்த அந்தஸ்துக்கு செல்லக்கூடிய யோகம் வந்து விடுகிறது. இதைத்தான் கோடீஸ்வர யோகம் என்று சொல்வார்கள், அம்பானி யோகம் என்று கூட சொல்வார்கள். சுக்கிரன் சனி ராகு இந்த இணைவு ஆண் ஆகட்டும் பெண்ணாகட்டும் யாருடைய ஜாதகத்தில் இருந்தாலும் அவர்கள் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய நிலையை எட்டக்கூடிய யோகத்தை இந்த கிரக இணைவுகள் தந்து விடுகிறது. அப்போ இந்த கிரக இணைவுகள் இருந்தாலே அவன் காலகட்டத்தில் பொருளாதாரத்தில் உச்ச நிலையை எட்டி பிடிக்கக்கூடிய அளவுக்கு சாத்தியக்கூறுகளை, வாய்ப்புகளை இந்த கிரக சேர்க்கையானது உண்டு பண்ணுகிறது. அவர்கள் அந்த காலகட்டத்தில் அந்தந்த வேலைகளை செய்து அதற்குண்டான வகையில் மிகப்பெரிய லெவலில் பேசப்படுகிறார்கள், போற்றப்படுகிறார்கள், பாராட்டப்படுகிறார்கள். இது எல்லாமே கிரக இணைவுகள் பண்ணக்கூடிய வேலை தான். அப்போது கோடீஸ்வர யோகம், அம்பானி யோகம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் சனி ராகு சேர்க்கை இருந்தால் அவர் கட்டாயம் தன்னுடைய வாழ்நாளில் கோடீஸ்வர யோகத்தை மிக உயர்ந்த பணத்தை அடையக்கூடிய அமைப்பை பெற்று விடுகிறார். இது பல ஜாதகங்களில் பார்க்கும் பொழுது கட்டாயம் இது அப்படித்தான் இருக்கிறது. அப்போ உங்கள் ஜாதகத்திலும் இந்த நினைவு இருந்தால் நீங்களும் கோடீஸ்வர யோகம் கட்டாயம் இருக்கிறது. செக் செய்து பாருங்கள். நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Jeyam venugopall.